ஓம் நமோ நாராயண நாராயணா கோவிந்தா. எல்லாம் வாழ்க, வளமுடன் வாழ்க. பூமியிலிருந்து சுயம்பு வரதராஜ பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி பெருமாள் 3 பேருமே பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட சாமி அவங்க. 2017 கிடச்சிது. வீடு கட்ட கடகால் எடுக்கும்போது அப்போ தான் கிடச்சிதாங்க. சாமி கிடச்சி 8 ஆண்டுகள் ஆகிறது. சாமி செய்து 1500லேருந்து 2000 ஆண்டுக்கு மேலே சொல்கிறாங்க சபதி. ரொம்ப பழமை காலத்தில் செய்யப்பட்டது. எல்லா சாமியும் பாடம் பண்ணி பக்குவம் பண்ணி பூமிக்குள்ளே மறைச்சி வச்சுருக்காங்க, நமக்காக மறைச்சிருக்காங்க. அது நம்ம இப்போ தான் கிடச்சிருக்குது. இப்போ வரைக்கும் ஆண்டு விழா செய்தோம் நாங்கள். நம்ம கிடைச்ச நாளை வச்சு விழா செய்தோம். 8 ஆண்டுகள் விழா செஞ்சோம் நாங்கள். 108 வகையான பட்சணங்கள் செய்து வச்சு எல்லாருக்கும் நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் விநியோகம் பண்ணணும். ரொம்ப சிறப்பாக இருந்தது. அனைவரும் வாழ்க, வளமுடன் வாழ்க. நாராயணா.
இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் சாமி பூமியிலேருந்து கிடைக்கும்போது எடுத்த ஃபோட்டோஸு. ஒரு வீடு கட்டுறதுக்கு அஸ்திவாரம் தோண்டும் போது சாமி கிடைச்சிது. இப்போது ஸ்ரீதேவி, பூதேவி, பெருமாள் சாமி 3 பேரையும் வந்து படுக்கை வசத்தில் வச்சு அழகாக களிமண் வச்சு மேலே பேக்கப் பண்ணி வச்சுருந்தாங்க. இதை பார்க்கும்போது சாமி வந்து ஏற்கனவே எங்கள் ஆலயம் இருந்து அது அழிஞ்சி போயிட்டு உள்ளே மாட்டிட்டுலாம் இருக்கும் இல்லையா, அதுமாரிலாம் இல்லை. சாமியை வந்து சப்போஸ் ஏதோ ஒரு காரணத்துக்காக, அரசியல் காரணங்களாக இருக்கலாம், ஏதோ சம்திங் காரணங்களுக்காக இதை வந்து பிளான் பண்ணி எடுத்து அதை சிலைகளை காப்பாற்றுறதுக்காக படுக்க வச்ச மாதிரியே இருந்துச்சு. அது நீங்கள் ஃபோட்டோஸ் பார்க்கும்போது தெரியும். இது சாமி கிடைச்ச அதே இடத்துல சாமியை பிரதிஷ்டை பண்ணி இப்போ பூஜைகள்லாம் பண்ணிட்டு வராங்க. இந்த ஆலயம் புதுச்சேரி மாநிலம் பாகூர் என்ற கிராமத்தில் இந்த ஆலயம் இருக்குது.
ராதா வல்லவ கோவிந்தா, சீதா வல்லவ ராதா வல்லவ ராம வல்லவ கோவிந்தா, லட்சுமி வல்லவ கோவிந்தா, லக்ஷ்மண பூபர கோவிந்தா, லட்சுமி வல்லவ லக்ஷ்மண பூபர ஸ்ரீ வாகன கோவிந்தா, ராம ரகுத்தம கோவிந்தா, ராம பிரகுத்தம கோவிந்தா, ராம ரகுத்தம
நிறையா தெரியும், பக்கமே எடு.
ராம கோவிந்தா, உக்ர பராக்கிரம கோவிந்தா, விக்கிரம பீஷண கோவிந்தா, உக்ர பராக்கிரம விக்கிரம சுக்ரீவ பிரிய கோவிந்தா, ஸ்ரீவல்சாங்கித கோவிந்தா, கோவல்ச பிரிய கோவிந்தா, ஸ்ரீ.